கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோபியரே வெண்ணை கெஞ்ச மாட்டானா? கோபியரே வெண்ணை கெஞ்ச மாட்டானா? கெஞ்சியவன் நளி நடனம் ஆட மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? ஸ்ரீ கிருஷ்ண ஜெய krishna krishna krishna, Sri Rama Jaya Rama Rama Rama. Sri Krishna Jaya Krishna Krishna Krishna, Sri Rama Jaya Rama Rama Rama. கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? காடு சென்று மாடு கண்டை மேய்க்க மாட்டானா? காடு சென்று மாடு கண்டை மேய்க்க மாட்டானா? காளியனின் தலையில பாட மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோவர்தன மலையை அவன் தூக்க மாட்டானா? கோவர்தன மலையை அவன் தூக்க மாட்டானா? தூக்கி அவன் குடையை போல பிடிக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? ஸ்ரீ கிருஷ்ண ஜெய கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண, ஸ்ரீ ராம ஜெய rama rama rama. Sri Krishna Jaya Krishna Krishna Krishna, Sri Rama Jaya Rama Rama Rama. கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கோகுலத்தில் மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க மாட்டானா? கொஞ்சி கொஞ்சி குழலூதி மயக்க
அடுத்து நீலமேக சியாமளா, சகானா ஸ்ரீ கீர்த்தனா குழுவினர்.
Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Om Nithyananda Swarupa Sundara Nithyananda Swarupa Sundara Neelamega Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Deva Deva Devaki Bala Gopala Deva Deva Devaki Bala Gopala Devadi Deva Giridhara Devadi Deva Giridhara Neelamega Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Sangarani Sevita Krishna Gopala Sangarani Sevita Krishna Gopala Sanga Chakradharana Sridhara Sanga Chakradharana Sridhara Neelamega Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Rasalila Rasika Rama Gopala Rasalila Rasika Rama Gopala Radhikari Ramana Keshava Radhikari Ramana Keshava Neelamega Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Neelamega Shyamala Rupa Gopala Om Nithyananda Swarupa Sundara Nithyananda Swarupa Sundara Neelamega Shyamala Gopala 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 Neelamega Shyamala Gopala.
நீ எல்லாமே சேர்ந்து மூ- மூணு சத்தத்தையே காணோம், டயர்ட் ஆயிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி, நம்மலாம் கிளாஸ் அட்டன் பண்ணோம் இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன கிஃப்ட், சரியா? ஹரே கிருஷ்ணா. ஆனந்த்.
கிளாஸுக்கு வந்தவங்க எல்லாரும் பேரையும் சொல்லியிருக்கேன். ம். ரெண்டு வாரமாக சம்மர் கிளாஸ் வச்சிருந்து நாலு கிளாஸ் மொத்தம். நாலு கிளாஸுக்கும் வந்த பிள்ளைங்க நேம் வாசிக்கிறோம், அப்படியே வந்து வாங்கிடுங்க, சரியா? டி தன்யா
உடனே உடனே வந்து வாங்கணுமா?
உடனே வாங்க. Hare Krishna. P S Deekshitha,
தீட்சிதாவா தீட்சிதாவா?
Deekshitha, Asmika, Deekshitha. Hare Krishna.
காலில் விழக்கூடாதுமா, கோயிலில் காலில் விழக்கூடாது, சரியா?
ம் சைடில் தானே அவ்வளோதான், தப்பு இல்லை. Sahana, Asmitha, K S Asmitha, K S Nivedita. சீக்கிரம் வாங்க.
சேர்ந்து வா.
உடனே. T R Lakshya, S S Gopika, P S Sudharshini, T Deepika, M A Anushika, T Gopika, K X Akshayan, J V Harivarthini, J V Harikeerthana, J V Harisiddharth, வந்துட்டீங்களா? C Delisha, C Subisha, T Adhidev, R R Rakshit, R R Rakshanth, T Mukund, T Bharathi, Bharathi, B Dharanya, B Darshith, Dharanya Dharish, R S Kavishta, Kirtiska, Sri Charan, Madhuvarshini, Kirtiska, Kirtiska மூணு பேர். ஸ்ரீ சரண், மதுவர்ஷினி, கிருத்திஷ்குமார். வாங்க தாண்டு வாங்க. வாங்க தாண்டு வாங்க.
அடுத்து ஸ்லோகம் ஒப்பித்தல் போட்டி. வேற யாராவது ஸ்லோகம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? சொல்ல ஸ்லோகம் இல்லைன்னா போன அந்த கிளாஸோட முடிச்சிடலாம். அந்த அது இன்னும் ஹரி கீர்த்தனா அண்ட் கிருத்திஸ்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ், எட்டு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. ஸ்லோகம் ஒப்பு- ஒப்பித்தல். அடுத்து second prize Asvika, third prize Sudharshini. ஆ ஸ்லோகம்
அம்மா, எல்லாருக்கும் ப்ரைஸ் கிடைச்சிருச்சா? டிராயிங் வந்து எல்லாரும் வைக்கல, சரியா?
சம்மர் கிளாஸ். ஆமாம், அதனால தான் திருத்த முடியல.
அப்புறமா அது- அதனால அதுக்கு ப்ரைஸ் இப்போ கொடுக்க முடியல, சரியா? அதனால வச்சுருக்கோம், அடுத்த வாரம் அது கொடுக்கலாம்.
டிராயிங் காம்படிஷன் மட்டும் அடுத்த வாரம் கொடுப்போம்னா பாதி பேர் இன்னும் வரைஞ்சிட்டு வரல, வரைஞ்சி பெயிண்ட் பண்ணிட்டு வரல. ஸோ அதனால அடுத்த வாரம் கொடுப்போம். அடுத்த வாரம் கரெக்டாக கொண்டு வந்துருங்க, சரியா? சீக்கிரமே கொண்டு வந்தால் தான் நம்ம திருத்தி இது பண்ண முடியும், மார்க் போட முடியும். அடுத்து சம்மர் கேம்ப் சேவாகி பிரேம பிரியா தாசி, பிரேமா தாசி வாங்க. சம்மர் சம்மர் கேம்புக்கு சேவை பண்ணவங்க இந்த நாலு கிளாஸுமே நம்ம சர்வீஸுக்காக வந்தவங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு. கஸ்தூரி மாதாஜி ஓடி ஓடி வ- வ- வேலை செஞ்ச மாதாஜி இது. பச்சை கடையில மழைஞ்சு மழையில நனைஞ்சு வந்தாங்க. வனிதா மாதாஜி பிள்ளைங்களாவட்டையும் கூட்டிட்டு வந்து ஒரு மழைப்படுத்துனாங்க. அமுதா மாதாஜி, அரசி மாதாஜி ஒரு பத்து பன்னிரெண்டு பேரை ஆட்டோல வச்சு மேட்சி கூட்டு வந்தாங்க. லட்சுமி மாதாஜி song பாட்டெல்லாம் இது பண்ணி ஜெயராமதாசா எப்போ கூட்டாலுமே ஓடி வந்தாரு கேமரா போடுறதுக்கு, கிளாஸ் போடுறதுக்கு.
ஆமா, எல்லா பாட்டும்
ஆனந்த கிருஷ்ணதாசா பச்சி சாப்பிட.
ஆ, thank you. ஆ சரி சொல்லி.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்துச்சா? சரி, ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான். ஏன்னா கிளாஸ்லாம் நம்ம அஹ், வேண்டாம், நம்ம வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும்தான், சரிங்களா? ஸோ வந்து நம்மளுடைய அஹ், ரொம்ப பெரிய ஆச்சாரியர்கள் குரு வந்து அஹ், ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிடுறேன். அதாவது நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் வந்து பௌதிக உலகம், பகவானை பற்றி பாட பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ஆன்மீக உலகம் இல்லையா? நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த பௌதிகமான இந்த உலகத்துல நமக்கு வந்து சில சந்தோஷங்கள் வந்து சில நேரங்கள்ல எப்பயாச்சும் என்ன செய்யும், கிடைக்கும். ரொம்ப ரேரா கிடைக்கும். சில நேரம் என்ன செய்யாது, கிடைக்காது இல்லையா? அதாவது சில நேரம் எப்பயாச்சும் தான் நமக்கு வந்து சந்தோஷம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா கிடைக்காது. சிலருக்கு எப்பயாச்சும் கிடைக்கும். ஸோ சந்தோஷம் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்றது ஒரு விஷயம் கிடையாது. என்ன விஷயம்னா, நமக்கு ஆன்மீகமான ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோமா இல்லையா, அதுதான் மேட்டர் அப்படின்ட்டு தான். சில நேரம் பௌதிகமான விஷயங்கள் கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம், எப்பயாச்சும் கிடைக்கும். ஆனா ஒருத்தருக்கு வந்து ஆன்மீகமான ஒரு சந்தோஷம் ஒருத்தருக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா அது வந்து மிகப்பெரிய ஆனந்தமாக கருதப்பட வேண்டும். ஏன்னா இந்த பௌதிக உலகத்திலிருந்து வரக்கூடிய சந்தோஷம் வந்து நம்மகிட்ட இருந்து எப்பயாச்சும் வரும். ஒரு குழந்தைகிட்ட இருந்து சிரிக்கும் போது வரும். அந்த சிரிப்புக்காக நம்ம ஒரு நாள் ஃபுல்லா குழந்தைக்கு பின்னாடி என்ன செய்யணும், ஓடணும், சரிங்களா? நம்ம கல்யாணம் ஆகும்போது ஒரு சின்ன சந்தோஷம் வரும். அதுக்காக அப்படியே கல்யாணம் முடிகிற வரைக்கும் வாழ்க்கை ஃபுல்லா என்ன செய்யணும், அதுக்கு பின்னாடி அந்த பின்னாடி ஓடணும். ஆனா ஆன்மீக சந்தோஷம்ங்கிறது உயர் நிலையிலிருந்து வரக்கூடிய சந்தோஷம். அது இந்த சந்தோஷங்கள் எல்லாத்தையும் விட வேறுபட்ட சந்தோஷம். அது நேரடியாட்டு வந்து பகவானிடமிருந்து, விக்கிரகங்களிலிருந்து, பிரபஞ்ச சக்தியிலிருந்து, ஆன்மீக உலகத்திலிருந்து பகவானிடமிருந்து வரக்கூடிய நேரடி சந்தோஷம். இதுக்கு பேர் எக்ஸ்ட்ரஸி, பேரானந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிச்சவங்க வந்து அனுபவிக்கணும். இதுதான் மேட்டர். அதாவது பௌதிகத்தில் நம்ம சந்தோஷம் அனுபவிப்போம், அனுபவிக்க மாட்டோம், இதெல்லாம் விஷயம். ஆன்மீகமான ஒரு சந்தோஷத்தை ஒருத்தர் வந்து அனுபவிச்சாங்க அப்படின்னா அது அவருடைய லைஃப்ல வந்து சக்சஸ்ஃபுல். இப்போ நம்ம கீர்த்தனம் பாடணும் இல்லையா? கீர்த்தனம் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் கிடைச்சது. யாருக்காவது கிடைச்சதா சந்தோஷம்? உண்மையிலே சந்தோஷம் ஃபீல் பண்ணீங்களா? சரிங்களா? இந்த சந்தோஷமானது நம்ம எங்கிருந்து வருது அப்படின்னா பகவானுடைய விக்கிரகத்திலிருந்து நம்ம பாடக்கூடிய ஹரிநாமமானது பகவானுடைய விக்கிரகத்திற்கு போய் விக்கிரகத்திலிருந்து வரக்கூடிய தெய்வீக ஆனந்தத்தை ஒருத்தர் என்ன செய்யறார், ரிசீவ் பண்ணிக்கிறார். அவர் எந்த அளவுக்குல வந்து மனநிலையில இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அது வந்து அந்த ஆனந்தத்தை வந்து அடையலாம். புரியுதுங்களா? இந்த ஆனந்தத்தை ஒருத்தர் அடையக்கூடிய ஒருத்தர், இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த ஆனந்தத்தோட எல்லை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தர் வந்து ஹரிநாமத்தை ஜபிக்கும் பொழுது ஒருத்தர் நல்ல உயர்ந்த நிலையில அந்த எக்ஸ்டசி அனுபவிச்சாருன்னா, ஒருத்தருக்கு இந்த சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது நம்ம இங்க இருக்கு இல்லையா, மயிர் பூச்செறிந்தா அப்படி ஸ்ட்ரைட்டா நிக்குமா, கண்ணிலேருந்து என்ன செய்யுமா, அழுக வரும், பாட முடியாது, தொண்டை கட்டும், கீழே விழுந்துருவாங்க, அப்படி ஒரு மாதிரி பரவச நிலைக்கு போவாங்க. இதெல்லாம் ஒரு எக்ஸ்டசியா சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் உயர்ந்த நிலைகளுக்கான ஒரு வெளிப்பாடு. சரிங்களா? அதை நம்ம வந்து இமிட்டேட் பண்ண முடியாது, ஒரு நிலையில வராது. ஆனா அதுல அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அந்த ஆனந்தத்துல, அதுல நமக்கு வந்து ஒரு டிராப், அது அந்த ஆனந்தத்தை வந்து கடல்ல ஒப்பிடலாம். அந்த விதமான தெய்வீக ஆனந்தம் கடலுக்கு ஒப்பானது. பட் நமக்கு கடல்ல எல்லாம் குளிக்க முடியாது, அதுக்கான தகுதி நமக்கு இல்லை. ஆனா அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்டசியா இருக்கக்கூடிய ஒரு டிராப் நமக்கு கிடைக்குமே ஆனால் ஒருத்தரால வந்து எவ்வளவோ விஷயத்த நம்ம சின்ன சின்ன விஷயத்த நம்மளால என்ன செய்ய முடியும், ஈஸியா விட்டுற முடியும். இப்ப சில விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் விட்டவங்க எல்லாம் இருப்பீங்க. அதெல்லாம் விட்டதுக்கான காரணம் என்னன்னா, இங்க வந்து சேவை பண்ணனால மட்டும் கிடையாது, பகவானுடைய உன்னத பிரேமையை சந்தோஷத்தை அனுபவிச்ச ஒருத்தனுக்கு இந்த சில சின்ன விஷயம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்லி கிடைக்கிறதுனால. ஸோ வந்து பகவானுடைய பிரார்த்தனை பண்ணும் பொழுது நமக்கு தகுதி இருக்கோ தகுதி இல்லையோ, அந்த உன்னதமான ஒரு ஆனந்தத்தை நமக்கு எல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு தரணும், நம்மளுடைய குரு நமக்கு தரணும் அப்படின்றத நம்ம எப்பவும் வந்து பிரார்த்தனை பண்றதுக்கு நம்ம அப்கோர்ஸ் நமக்கு தேவையானதை வந்து பகவான் நம்ம கேட்டுட்டு இருப்போம் ஒரு சர்டன் பீரியட்ல. ஆனா அந்த பிரார்த்தனையோட சேர்ந்து அந்த உன்னதமான ஒரு ஆனந்தத்தை ஒரு டிராப்பேனும் நமக்கு வந்து தருவதற்கு பாக்கியம் கிடைக்கணுன்ற ஒரு பிரார்த்தனையை மறக்காது ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டே வாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய life வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Hare Krishna.
Hare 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 गोविन्दे नाम ब्रह्मणे वैष्णवे स्वल्पपुण्यव्रतं वाचं विश्वासयोग्यं जायते शरीराभिर्यदा ज्योतिस्सुन्दमनु। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna.